கொண்டு வந்ததுக்கு நன்றி உண்மையாகவே வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருகின்ற அதாவது வந்து எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற பொழுதுபோக்குக்கு வருகின்ற இவர்களால் வருகின்ற பணம் வந்து முக்கியமானது முக்கியமாக எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலாத்துறையிலே அதிகப்படியாக பணம் பெறுவது வந்து யூரோப்பியன் யூனியனில் இருந்து அதாவது ஐரோப்பாவில் இருந்து நான் கடந்த ஒரு மாதமாக ஐரோப்பாவில் இருந்தேன் அதில் முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஐரோப்பாவில் வேர்ல்டு பேங்க் எங்களுக்கு காசு வந்திருக்கிறது ஐம்பத்தெட்டு தசம் ஆறு மூணு மில்லியன் ரூபா காசு தரப்பட்டிருக்கிறது வேர்ல்டு பேங்கால் அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியனால் இருபத்தெட்டு மில்லியன் ஜூஎஸ் டாலர்ஸா ருபீஸ் இல்லை அது வேர்ல்டு பேங்கால் ஐம்பத்தெட்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் ஜூஎஸ் டாலர்ஸ் யூரோப்பியன் யூனியனால் இருபத்தெட்டு மில்லியன் அந்த ப்ரொஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎஸ்எம்பி ப்ரொஜெக்ட் என்று சொல்லப்படுகிறது அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னை மாடர்னைசேஷன் ப்ரொஜெக்ட் என்று சொல்லி ஒன்று தரப்பட்டிருக்கிறாங்க அதில் வடக்கு மாநிலத்தில் மொத்தமாக பதினாறு டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த யூரோப்பியன் யூனியனுடைய காசு பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்கு மாகாணத்தில் இந்த காசு பாவிக்கப்பட்டது ஆதாரத்தோட இந்த ஊழல் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் ஒரு ஒரு கட்டிடம் ஒன்றை ஒரு வருடத்துக்கு வாழைக்கு எடுத்திருக்கிறார்கள் சரிதானே எடுக்கப்பட்ட அந்த கட்டிடத்தை வந்து ஒரு வருடத்துக்கு இருநூறு லட்சம் ரெண்டு கோடிக்கு பெயிண்ட் அடித்திருக்கிறார்கள் இந்த ஆதாரம் இருக்கிறது அந்த கட்டிடத்துக்குரிய யூரோப்பியன் யூனியன் தந்த ஆசை நாங்கள் இப்போது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அதாவது வெளிநாட்டிலிருந்து எங்கட நாட்டிற்கு வருகின்ற காசு சம்பந்தமாக தான் கதைக்கிறோம் யூரோப்பியன் யூனியன்லே நான் ஒரு மாதமாக இதோ உங்களுக்கான ஊழல் ஆதாரம் விஜிதரன் என்று சொல்லப்படுவர் ரெண்டாவது மற்றவருடைய வந்து டாக்டர் ஜோஹான் விஜயகோன் இவர் அந்த ப்ரொஜெக்டினுடைய டைரக்டர் ரெண்டு கோடி பணம் ஒரு வீடு ஒரு ஒரு பில்டிங் ஒன்றை வாடகை கெடுத்து அந்த வாடகைக்கு பெயின் பண்ணுவதற்காக நன்றி பொருங்க அப்ப ஆகவே நாங்கள் இதை என்ன சொல்ல வேணும் என்ற முக்கியமான விடயம் என்னென்றால் இப்படி யூரோப்பியன் ஜூனியர்ல இருந்து வருகின்ற பணத்தை எங்கள நாட்டில் கொள்ளையடித்தும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காசு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பே வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிற்கு வருவார் என்று ஜோதிச்சு பாருங்க இப்போ நாங்கள் உதாரணமாக நாங்கள் கதைக்கிறோம் எங்களுடைய நாட்டிலே த்ரீ வீலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்குற சம்பந்தமாக கதைக்கிறோம் இப்போது நாங்கள் அதுகளை மட்டுமல்ல பார்க்க இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் என்பது தொடர்பாக கதைக்கோணும் இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன் இதுவரைக்கும் அனுர அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாநிலத்தில் பிடிக்கல ஒரு வாகனம் ஒரு வீடோன்றை வாடகைக்கு ஒருவரிடம் எடுத்து போட்டு அதை ரினோவேட் பண்ணுவதற்கு

இதுக்கு மேலே அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லையாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்தில் அரசாங்கத்தால் எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாம இருக்கும் ஐந்து வருடங்கள்